வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல்லாவரத்தில் உள்ள திருநீர்மலை கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போது உள்ளே நம்ம என்ட்ரன்ஸில் போகிறப்ப பைக் பார்க்கிங் இருக்குது. 10 ருபீஸ் கொடுத்து நம்ம டோக்கன் வாங்கிக்கணும். இந்த கோவிலை கல்யாண வரம் தரும் திருத்தலம் அப்படின்னே சொல்கிறாங்க. பெருமாள் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 4 கோலத்தில் காட்சியளிப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம போயிட்டே இருந்தோம்னா ஸ்டெப்ஸ் இருக்குங்க. ஒரு 200 படி இருக்கும். 200 படி ஏறி தான் நம்ம போய் பெருமாளை தரிசனம் பண்ணணும். இந்த கோவில் நடை திறக்கும் நேரம் வந்து காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங்கில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு தரிசனம் பண்ணலாம். நல்ல ஒரு ஜாலியாக இருக்குங்க. நம்ம நடந்து அந்த மலை மேலே ஏறுறப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கப்பவே நம்மளுக்கு வந்து கால் வலிச்சதுன்னா கூட நம்ம உட்காந்துக்கலாங்க. அது மாதிரி சிட்டிங் இருக்குது. நம்ம அந்த ஸ்டெப்ஸில் ஏறிட்டு இருக்கப்போவே வியூ பாயிண்ட் பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாருமே போகக்கூடிய ஒரு கோவில் இது. பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த திருநீர்மலை என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு பகவான் வந்து 4 வெவ்வேறு வடிவங்களில் இருக்கிறார். இதில் இந்த கோவில் உள்ளார 4 பெருமாளை நம்ம பார்க்கலாம். மெயின் பெருமாள்னு பார்த்தீங்கன்னா பள்ளிகொண்ட பெருமாள். இந்த கோவில் அதே மாதிரி 2000 ஆண்டு பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாள் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள், இருந்த கோலத்தில் நரசிம்மர், சயன கோலத்தில் ரங்கநாதர், நடந்த கோலத்தில் உலகளந்த பெருமாள் அப்படின்னு 4 பெருமாள் காட்சியளிக்கிறாங்க. இது வந்து புரட்டாசி மாதம்ல, அதனால இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம். சனிக்கிழமை அதுவும் நீங்கள் போனீங்கன்னா நல்ல கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல திருப்தியாக சாமியை நம்ம கும்பிட்டுட்டு வரலாம். 50 ருபீஸ் தரிசனமும் இருக்குது, ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. 50 ருபீஸ் டோக்கன் வாங்குறதுக்கு கூகுள் பேலாம் எதுவுமே கிடையாது. கேஷாக கொடுத்து தான் நம்ம வாங்கிக்கணும். நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சாமியை நம்ம நின்று பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். சாமி பார்த்துட்டு கீழே இறங்கி வர்றப்போ ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அங்கேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கோவிலுக்கு வெளியிலேயே பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதை வந்து தூபகேது பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே திருமண தடை ஏற்பட்டுச்சுன்னா ராகு கால பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அந்த கோயிலையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பெருமாள் கோயிலுக்கு வரலாம்.